கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 2வது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஹல்லேலூயா. ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது ஆபிரகாமுடைய குடியிருப்பு எல்லாவற்றையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு வா என்று தேவன் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அப்படி ஒரு அழைப்பை கொடுக்கும் பொழுது நான் உன்னை விதமாய் ஆசீர்வதிப்பேன் என்று இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் ஆபிரகாமை நோக்கி சொல்லுகிறார். தேவன் விரும்புகிற காரியம் என்னவென்றால், அவரை தேடுகிறவர்கள் சந்தோஷமும் சமாதானத்தோடும் எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் உங்களையும் வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். God bless you all.